வணக்கம். நீங்க எங்க கிட்ட ஓஷோவோட அஷ்டவக்ர கீதை சொற்பொழிவோட 15வது பகுதியே கொடுத்திருந்தீங்க.
அது
அது ஒரு சரியான கட்டத்துல ஆரம்பிக்குது.
ஆமா, ரொம்ப ஒரு முக்கியமான தருணம் அது.
கரெக்ட். ஜனக மகாராஜா அஷ்டவக்ரர் சொல்றது எல்லாம் கேட்டுட்டு திடீர்னு ஒரு அறிவிப்பு வெளியிடுறார்.
நான் ஞானமடைந்து விட்டேன்.
நான் விழித்துக் கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆனா ஒரு சீடன் இப்படி சொன்னா குரு சந்தோஷப்படணும் இல்லையா?
எங்க அது நடக்கல.
ஆமா.
அதுதான் இந்த உரையாடலோட மையப்புள்ளியே.
ஆமா, அஷ்டவக்ரர் அதை கொண்டாடவே இல்லை.
கொண்டாடல. பதிலுக்கு அவரை ஒரு மாதிரி சந்தேகமா பார்த்து அடுக்கடுக்கா கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார். ஒரு பெரிய உண்மைய கேட்ட உடனே ஞானம் வந்துடாதா?
அதுதான் இங்க இருக்கிற கேள்வி.
கேட்டத அப்படியே வாழ்ந்து பாக்கறதுக்கும் சும்மா கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு குரு ஏன் தன் சீடனோட வார்த்தைய மட்டும் நம்பாம அவரை இப்படி சோதனைக்கு உள்ளாக்கணும்?
இதத்தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா ஓஷோ சொல்றார், ஆன்மீக பாதையில இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து இதுதான் அப்படின்னு.
அப்படியா? என்னது அது?
வார்த்தைகளை உண்மைன்னு நம்பி ஏமாந்து போறது. ஜனகரோட அனுபவம் உண்மையானதா இல்ல வெறும் அறிவுபூர்வமான புரிதலான்னு சோதிக்க வேண்டியது குருவோட கடமை.
அப்போ ஒரு குருவுக்கும் ஒரு ஆசிரியருக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. ஓஷோ இதை அழகா விளக்குறார். வெறும் வார்த்தைகளை தகவல்களை கொடுக்கிறவர் ஆசிரியர், அதாவது சிக்ஷக்.
டீச்சர்.
ஆனா அந்த வார்த்தைகளை உங்க வாழ்க்கையா மாத்துறதுக்கான ஒழுக்கத்தையும் மாற்றத்தையும் உருவாக்குறவர் தான் குரு, சாஸ்தா. குருவோட சக்தி வாய்ந்த வார்த்தைகளை கேட்கும்போது நாம ஞானம் அடையாமலேயே
அடைஞ்சிட்ட மாதிரி ஒரு பிரம்மை.
அதேதான், ஒரு பிரம்ம ஏற்படலாம். அதுதான் முதல் ஆபத்து.
இது எனக்கு ஓஷோ சொல்ற ஜே கிருஷ்ணமூர்த்தியோட சீடர்கள் பற்றிய உதாரணத்தை ஞாபகப்படுத்துது.
ஆமா ஆமா.
அவங்க கிருஷ்ணமூர்த்தி சொல்ற எல்லாத்தையும் அவ்ளோ அழகா அறிவுபூர்வமா விளக்குவாங்களாம். ஆனா அவங்க வாழ்க்கையில எந்த மாற்றமும் இருக்காதாம். கதவு எங்க இருக்குன்னு நல்லா தெரிஞ்சும் திரும்ப திரும்ப சுவத்துல போய் முட்டிக்கிற மாதிரி இருக்குன்னு ஓஷோ சொல்வார். இது நிறைய பேரோட வலியா இருக்கும் இல்லையா?
அதுதான் அந்த உதாரணத்தோட வேதனையே.
தெரிஞ்சிருக்கு, ஆனா மாத்திக்க முடியல.
கதவு எங்க இருக்குன்னு தெரியாதவன் சுபத்துல முட்டுனா அதுல ஆச்சரியம் இல்ல. ஆனா தெரிஞ்சே முட்டும்போது அது ஒரு ஆழமான காயத்தை உருவாக்குது. அதே போல ஞான வார்த்தைகள் ஒரு போதையா மாறிடக்கூடாது.
அது வாழ்க்கையா மாறணும்.
அது உங்க வாழ்க்கையா மாறணும். அதுக்காகத்தான் அஷ்டவக்ரரோட இந்த சோதனைகள்.
சரி, அப்போ அந்த சோதனைகளுக்குள்ள போகலாம். முதல் கேள்வியே ரொம்ப நேரடியா நடைமுறையா இருக்கு. அஷ்டவக்ரர் கேக்குறார், ஆத்மாவை உணர்ந்த பிறகும் உனக்கு இன்னும் பணம் சம்பாதிக்கிறதுல ஆர்வம் இருக்கா? இதுக்குள்ள என்ன ஆழமான அர்த்தம் இருக்கு?
இது மேலோட்டமா பணத்தை பத்தின கேள்வி மாதிரி தெரியுது. ஆனா ஓஷோவோட பார்வையில இது அகவறுமைய பத்தின கேள்வி.
அகவறுமையா?
ஆமா.
நாம உள்ளத்துல வெறுமையா உணரும் போதுதான் அந்த வெற்றிடத்தை வெளியே இருக்கிற பணம், பதவி, புகழ் வச்சு நிரப்ப முயற்சி பண்றோம்.
அப்போ நீங்க சொல்றது சரிதான். இத பணத்தை பத்தின ஒரு ஒழுக்க பிரச்சனை இல்ல, அது ஒரு அறிகுறி. உள்ளுக்குள்ள ஏதோ காலித்தனம் இருக்குன்னு காட்டுற ஒரு அறிகுறி, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அது ஒரு நோயறிதல் மாதிரி. உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லையில்லாத புதையலை, அதாவது ஆத்மாவை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த வெளியுலக செல்வம் எப்படி தெரியும் தெரியுமா?
எப்படி?
ஒரு பெரிய மனுஷன் சின்ன வயசுல விளையாடின விளையாட்டு சாமான்களை பாக்குற மாதிரி அர்த்தம் இல்லாம போயிடும்.
ஹோஹோ, சரி சரி.
அது நீங்க ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்ல. அது தானாவே தன்னோட முக்கியத்துவத்தை இழந்துடும்.
ஓகே, பணம் ஒரு வெளி விஷயம். ஆனா சில விஷயங்கள் மேல நமக்கு ஒரு பிடிப்பு இருக்குமே, பணத்துக்காக இல்ல, அது தர்ற சந்தோஷத்துக்காக. அஷ்டவக்ரர் அடுத்ததா அந்த மாயைய பத்தி தான் பேசுறாரு போல.
ஆமா, பற்று.
கிளிஞ்சல்ல வெள்ளி மாதிரி தெரியறது உலகப்பற்றுன்னு சொல்றாரு.
அழகான உருவகம் அது. உலகின் இன்பங்கள் எல்லாமே அந்த வெள்ளி மாதிரி ஒரு தோற்ற மயக்கம்தான். அது உண்மை மாதிரி தெரிஞ்சு நம்ம மனசுல ஆசைய, அதாவது ராகம் அப்படின்னு சொல்லப்படுற உலகப்பற்ற உருவாக்குது. இந்த மாயை இன்னும் உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கா ஜனகான்னு அஷ்டவக்ரர் கேக்குறார். இங்க ஓஷோ சொல்ற சுல்தான் மஹ்மூத் கதை ரொம்ப சுவாரஸ்யமானது.
சொல்லுங்க.
சுல்தான் மஹ்மூத் ஒரு நாள் ராத்திரி ஆற்றங்கரைக்கு போறார். அங்க ஒரு ஏழை மண்ணுல சலிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் மேல இறக்கப்பட்டு மஹ்மூத் தன்னோட கையில இருந்த விலை மதிக்க முடியாத காப்ப கழத்தி.
ஓ, நினைக்கலையா?
அதுதான் மாயை. மஹ்மூத் காரணம் கேட்டதுக்கு அவன் சொல்றான், இந்த மணலை சலிச்சதால தான் இவ்ளோ பெரிய புதையல் கிடைச்சது, இப்போ நான் எப்படி இதை நிறுத்த முடியும்னு கேக்குறான்.
வாவ்!
பாருங்க, ஒரு சின்ன வெற்றி, ஒரு மாயை எப்படி இன்னும் ஆழமான பற்றை, இன்னும் பெரிய வெறிய தூண்டுதுன்னு. ஆத்மாவை உணர்ந்த பிறகு இந்த உலக விஷயங்கள் மேல இப்படி ஒரு ராகம் இன்னும் இருக்கான்னு பாக்குறது தான் ரெண்டாவது சோதனை.
இது அகங்காரத்தின் மேல விழுகிற நேரடி தாக்குதல் மாதிரி இருக்கு.
மூணாவது சோதனை.
ஆமா, எல்லாம் ஒண்ணுதான், எல்லா உயிர்லயும் ஆத்மாதான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டியான்னு கேட்டுட்டு, ஆனா பெரிய பெரிய முனிவர்களுக்கு கூட என்னுடையதுங்கிற மமதை இருக்கேன்னு சுட்டி காட்டுறாரே.
இதுதான் சோதனைகள்லயே மிக நுட்பமானது. எல்லாம் பிரம்மம் தான் அப்படின்னு வேதம் மோதுறது சுலபம்.
ஆமா, சொல்றது சுலபம்.
ஆனா நடைமுறையில ஏன் ஆசிரமம், ஏன் சீடர்கள், ஏன் புகழ்னு ஒரு சின்ன உணர்வு வந்தா கூட அந்த ஞானம் இன்னும் வார்த்தை அளவுல தான் இருக்குன்னு அர்த்தம்.
ஓ,
ஓஷோ ஒரு சமண குருவோட கதையை சொல்றார்.
சொல்லுங்க, கேட்க சுவாரஸ்யமா இருக்கு.
அந்த குருவோட பெண் சீடர் ஒருத்தவங்க அவரை விட்டு விலகி போக முடிவு செய்றாங்க. அதை கேட்டதும் அந்த குரு பதறிப்போய், அவள் ஏன் முதுமை காலத்துல எனக்கு ஆதாரமா இருப்பான்னு நினைச்சேனேன்னு புலம்புறார்.
ஓஹோ, இதென்ன காட்டுது?
அவரோட உடைமை உணர்வு இன்னும் போகல. அது ஆசிரமமா இருக்கலாம், சீடர்களா இருக்கலாம், ஏன் ஒரு கருத்தா கூட இருக்கலாம். ஆனா என்னுடையல்ங்கிற உணர்வு இருக்கிற வரைக்கும் அந்த ஞானம் முழுமையடையல.
அடையவே இல்ல.
கடைசி சோதனை, அது ரொம்ப தீவிரமா இருக்கு.
ஆமா, மரண படுக்கையில இருக்கிற ஒருத்தரை கூட காம எண்ணம் தாக்குதுன்னு அஷ்டவக்ரர் சொல்றார். இது நம்மளோட நனவு மனச தாண்டின ஒரு விஷயம் மாதிரி தெரியுதே.
நிச்சயமா.
ஓஷோ இதை ஆழ்மனசோட, அதாவது அசேதேனமதம்னு சொல்லப்படுற நம்மளோட ஆழ்மனசோட தொடர்பு படுத்துறாரு.
ஆழ்மனசா?
ஆமா, இது ஒரு பனிப்பாறை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. கடலுக்கு மேல தெரியுற சின்ன நுனிதான் நம்ம நனவு மனம்.
Conscious mind.
ஆனா நம்ம பல லட்சம் வருஷ பழக்க வழக்கங்கள், ஆசைகள், பயங்கள் எல்லாம் அந்த கடலுக்கடியில மறைஞ்சிருக்கிற பிரம்மாண்டமான பகுதியில, அதாவது அசேதேன மனசுல விதைகளா புதைஞ்சு கிடக்கு.
வாவ், அந்த பனிப்பாறை உருவகம் இத ரொம்ப தெளிவாக்குது. அப்போ மேல இருக்கிற மனசு உண்மையை ஏத்துக்கிட்டாலும் அடியில இருக்கிற விதைகள் அப்படியே இருக்குன்னு சொல்றீங்களா?
அதேதான். ஓஷோ சொல்ற மாதிரி நாம தினமும் காலையில எழும்போது நேத்து ராத்திரி பார்த்த கனவு பொய்ன்னு நமக்கு தெரியும்.
ஆமா.
ஆனாலும் அடுத்த நாள் ராத்திரி நாம மறுபடியும் கனவு காண்கிறோம். ஏன்னா கனவை காண்பது மட்டும் பிரச்சனை இல்ல, கனவை உருவாக்கும் விதைகள் உள்ளே இருக்கு.
அந்த விதைகள் தான் காரணமா?
ஆமா, அந்த விதைகள் எரிக்கப்படணும். அதுதான் அஷ்டவக்ரரோட கடைசி எச்சரிக்கை. ஜனகா, உள்ள ரொம்ப ஆழமா போய் பார். அந்த விதைகள் இன்னும் உயிரோட இருக்கா?
இந்த அறிவுக்கும் உண்மையான அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டுறதுக்கு சுவாமி விவேகானந்தர் பத்தின ஒரு கதைய ஓஷோ சொல்றாரே, அது இங்க ரொம்ப பொருத்தமா இருக்கு.
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த கதை அது. வங்காளத்துல பெரிய பஞ்சம் வந்தப்போ விவேகானந்தர் மக்களுக்கு சேவை செய்ய போறார். அவங்களோட துன்பத்தை பார்த்து அவர் கண்ணீர் விட்டு அழுகிறார். அப்போ அங்க இருந்த சில பண்டிதர்கள், என்ன சாமி நீங்க, ஆத்மா அழிவற்றது, இந்த உடல் வெறும் மண்தானேன்னு சாஸ்திரம் சொல்லுது, இதுக்கெல்லாம் போய் அழுதுகிட்டு இருக்கீங்களே, நீங்க ஒரு ஞானி இல்லையான்னு நக்கல் பண்றாங்க.
அதுக்கு விவேகானந்தரோட பதில் தான் செமையா இருக்கும்.
ஆமா, அவர் எதுவும் பேசாம கப்பத்துல இருந்து ஒரு தடி எடுத்து அந்த பண்டிதர்களை ஒருத்தரை ஓங்கி அடிக்க போவார்.
உடனே அந்த பண்டிதர்
ஐயோன்னு கத்திக்கிட்டு தன் உடம்ப காப்பாத்திக்கிட்டு ஓடுறார். அப்போ விவேகானந்தர் கேக்குறார், உடல் வெறும் மண்ணு தானே, அப்புறம் ஏன் ஓடுறேன்னு.
இது அவங்களோட அறிவு வெறும் வார்த்தையா, ஒரு பாதுகாப்பு கவசமா மட்டும்தான் இருந்துச்சுங்கிறத காட்டுது.
கரெக்ட். ஆனா விவேகானந்தரோட ஞானம் கருணையா, கண்ணீரா, வாழ்வின் அனுபவமா வெளிப்பட்டது.
இந்த அறிவு சார்ந்த அகங்காரத்துக்கு நேர் எதிரான ஒரு கதையும் ஓஷோ சொல்றார். கங்கை நதிக்கரையில ஞானமும் மோகமும் சந்திச்ச கதை.
ஆமா, ரொம்ப அழகான கதை அது. கங்கை நதி ஞானத்தையும் மோகத்தையும், அதாவது உலகப்பற்று, தன்னுள்ள வந்து நீராடி புனிதமாக சொல்லி கூப்பிடுது. அகங்காரம் கொண்ட ஞானம் நானே புனிதமானது, நீயா என்ன புனிதப்படுத்துறது அப்படின்னு சொல்லி திமிரா விரைப்பா நின்னுடுச்சு.
அது குளிக்கல.
குளிக்கல. ஆனா பணிவா இருந்த மோகம் கங்கையில மூழ்கி தன்னோட அழுக்கையெல்லாம் கழுவி தூய்மையாகி அன்பா, அதாவது பிரேமா மாறுச்சு.
அடையப்பா!
இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அறிவுபூர்வமான பெருமையை விட பணிவும் தன்னை அர்ப்பணிக்கிற தன்மையும் தான் உண்மையான மாற்றத்துக்கு முக்கியம்.
அப்போ இந்த எல்லா விஷயங்களிலிருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? ஒரு ஆழமான உண்மையை கேட்பது பயணத்தோட ஆரம்பம் தான், முடிவல்ல. இது தெளிவா புரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. உண்மையான வேலையே அதுக்கு பிறகுதான் ஆரம்பிக்குது. அதுதான் சுய பரிசோதனை.
Self reflection.
ஆமா, அஷ்டவக்ரரோட கேள்விகள் அறிவு பாதையில பயணிக்கிற எல்லாருக்குமான ஒரு வழிகாட்டி. ஒரு கருத்தை ஏத்துக்கிறது முக்கியம் இல்ல, அந்த கருத்து உங்க வாழ்க்கையில இறங்கி உங்க பற்றுதல்களை, உங்க அகங்காரத்தை, உங்க ஆழமான பழக்க வழக்கங்களை உண்மையிலே கரைச்சிருக்கான்னு சோதிச்சு பார்க்கறதா முக்கியம்.
அப்ப குருவோட வேலை பேசுறது மட்டும் இல்ல,
ஒரு கண்ணாடியைப் போல நம்ம உண்மையான முகத்தை காட்டுறது தான்.
அப்போ ஒரு குருவோட கடினத்தன்மைங்கிறது கூட ஒரு விதமான கருணை தானா?
நிச்சயமா. நெருப்புல போட்டாதான் தங்கம் சுத்தமாகும். குருவோட சோதனைகள் அந்த நெருப்பு மாதிரி. அது சீடனை சுட்டெரிக்கிறதுக்கு இல்ல, தூய்மைப்படுத்துறதுக்கு.
சரிதான்.
அஷ்டவக்ரர் அன்னைக்கு ஜனகரோட நான் ஞானம் அடைஞ்சிட்டேங்கிற வார்த்தையை அப்படியே ஏத்துக்கிட்டு இருந்தா ஜனகரோட வளர்ச்சி அங்கேயே நின்னு போயிருக்கும்.
இந்த உரையாடல் முழுக்க ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆழமா படுது. நாம எப்படி ஆன்மீக கருத்துக்களை இல்லைனா எந்த ஒரு அறிவுபூர்வமான கருத்தையும் நமக்கு நாமே ஒரு பாதுகாப்பு கவசமா பயன்படுத்திக்கிறோம்னு ஓஷோ சுட்டிக்காட்டுறார்.
ஆமா.
மரண பயத்துல இருந்து தப்பிக்க ஆத்மா அழிவற்றதுன்னு ஒரு கருத்தை பிடிச்சுக்கிற மாதிரி. சரி, அப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை கேள்வி இதுதான். நீங்க ரொம்ப ஆழமா நம்புற எந்த கருத்து ஒரு உண்மையான வாழ்வு அனுபவமா இல்லாம உங்களை நீங்களே பாதுகாத்துக்கிற ஒரு தந்திரமா இருக்கலாம்? எந்த உண்மைய நீங்க வாழ்க்கைய திறக்கல திறவுகோலா பயன்படுத்தாம வலிகளிலிருந்து தப்பிக்கிற ஒரு கேடயமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?